असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय। ॐ शान्ति शान्ति।
அவர்களுக்கு நன்றிகள். அத்தோடு இந்த நிகழ்வினை ஒழுங்கமைத்த ஆசிரியர்கள் மற்றும் அதிபர், பெற்றோர்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து வரவேற்புரையினை வழங்குவதற்காக எமது நிறுவனத்தின் ஆலோசகரும் ஓய்வு நிலை அதிபருமாகிய திரு கானா ராஜேந்திர ராஜேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் செய்தல், முன்னையுள்ள கருமங்கள் யாவும் பெயர் விளங்கி நிறுத்தல் பொருட்டாம். அன்னை யாவரும் புண்ணியம் கோடியாம் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவூட்டுதல். இன்று இந்த அருமையான நிகழ்விற்கு எவ்வளவோ வேலைப்பளுவுக்கு மத்தியிலே இன்று வந்திருக்கின்ற எமது கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய கல்வி பணிப்பாளர் திரு முருகவேல் அவர்களை நான் அன்புடன் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். எமது பணிக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் நான் தனித்தனி பேர் சொல்வது கடினம். எனவே எங்கள் வீட்டுக்காரரை நான் பிடிக்க தேவையில்லை. எமது பணிக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக எமது அழைப்பு ஏற்று வந்திருக்கும் எமது ஓய்வு நிலை பிரதி கல்வி பணிப்பாளர் திரு தர்மரட்னம் சார் அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். இதைவிட எமது பணியிலே இணைந்து வேகமாக செயல்படுகின்ற இளம் உள்ளங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அவர்களை நான் பெயர் குறி பெயர் குறிப்பிடவில்லை. அனைத்து உள்ளங்களையும் நான் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த இந்த பணிக்கு காலாக அமைந்த எமது மாணவ செல்வங்கள், அவர்களையும் அவர்களுடைய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லோரையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்ததாக ஒரு அருமையான இந்த நடன நிகழ்வை இந்த நிகழ்த்திய அந்த மாணவர்களுக்கும் மாணவர்களையும் அதற்கு பொறுப்பான ஆசிரியர்களையும் அவர்களை ஒழுங்குபடுத்திய இந்த இந்த நிகழ்விற்கு சிறப்பாக இந்த இதற்கு முன்னின்று உழைத்த எமது பணிக்குழு உறுப்பினர் வரதன் சார் அவர்களையும் நான் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று இந்த இந்த நிகழ்வை திறமையான முறையிலே ஒளிப்படம் பிடிக்கின்ற எங்கள் ஒளிப்பட கலைஞர்களையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். இதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்விற்கு எவ்வளவோ இடர்களுக்கு மத்தியில் முன்னின்று செயல்படுகின்ற, நான் பேர் சொல்லாமல் விடுவது சரியில்லை என்பதற்காக சொல்கிறேன், நேசன் அவர்கள், அவர்களை நான் மிகவும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இறுதியாக ஒரு சிறிய வார்த்தை. மக்களிலே மூன்று வகையான மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அதிலே ஒரு காரியத்தை ஆற்றும் பொழுது சிலர் தடல் புடலாக ஆரம்பிப்பார்கள், ஆனால் அதை இடையிலே நிறுத்தி விடுவார்கள். சிலர் மெதுவாக ஆரம்பிப்பார்கள், இறுதி வரை தொடங்குவார்கள். அதில் முதலாவது வகை ஒன்று இருக்கு, அவர்கள் முதலே ஒரு கஷ்டம் என்று சொல்லி விட்டு விடுவார்கள். நான் தவற விட்டு விட்டேன். முதலாவது தவற சரிவர ஆண்டு முதலே சொல்லிடுவார்கள். அவர்கள் ஒரு வகையினர். அடுத்தவர்கள் தடல்புடலாக ஆரம்பிப்பார்கள், ஆனால் இடையிலே நிறுத்தி விடுவார்கள். அடுத்தவர்கள் எடுத்த கர்மத்தை செவ்வியாகவும் நேர்த்தியாகவும் இறுதி வரை கொண்டு செல்பவர்கள். அந்த வகையிலே எமக்கு உதவி செய்கின்ற எமது பணிக்குழுவை நான் சொல்வது மிகவும் நேர்த்தியாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனெனில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த கருமத்தை எந்தவித தடங்களுமின்றி நேர்த்தியாக செய்து இன்று ஒரு அதற்காக ஒரு இன்று அதனுடைய என்ன நடக்கிறது என்பதை இதுவரை காலமும் ரகசியமாக இருந்ததை இன்று என்று எல்லோருக்கும் தெரியக்கூடியதாக இருக்கின்ற எங்கள் உறுப்பினர்களுக்கும் அவர்களுக்கு அவர்களை நான் வரவேற்று சந்-, சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கி சென்ற எமது கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனத்தின் பணிக்குழு உறுப்பினர் மற்றும் ஆலோசகர் ஓய்வு நிலை அதிபர் திரு கணபதி கணபதி ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து இடம்பெறுவது தலைமையுரை. தலைமையுரை வழங்குவதற்காக எமது கிராமிய கல்வி அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவர் வைத்தியர் பனா சத்தியநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
காலை வணக்கம். இன்று காலநிலை சீரற்றிருந்த போதும் பெருந்தொகையாக வந்து இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்ற சிந்தனையோடு வந்திருக்கின்ற அன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய வலய கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கும் எமது அமைப்பினுடைய நிர்வாக உறுப்பினர்களுக்கும் அன்புக்குரிய மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் இவ்விழாவினை சிறப்பாக செய்து நடாத்துவதற்கு மிகவும் சிறப்புடன் பணியாற்றிய அன்புக்குரிய ஆசிரியர் பரதன் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்வினை செய்வதற்கு பல்வேறு வகையிலும் முழுமையாக தன்னை ஈடுபடுத்துகின்ற நண்பன் நேசன் அவர்களுக்கும் என்னுடன் ஆரம்ப காலம் முதல் இந்த வேலை திட்டங்களிலே தோளோடு தோள் நின்று உழைத்த உழைத்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தம்பி கௌரவன் அவர்களுக்கும் ஏனைய அனைவருக்கும் காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் சுமார் ஓர் ஐந்து வருடங்கள் அஞ்ஞாதவாசம் முடித்து இன்று மண்டபத்துக்கு வந்துள்ளோம்.
அண்ணா அண்ணா லைட் எடுத்து கிட்ட கொண்டு வாங்க. சரோ சார், அவரோட மூஞ்சி சரோ இன்னும் கொஞ்சம் கிட்ட லைட் திருப்பணும். அதையும் கொஞ்சம் கிட்ட திருப்புங்க.
நாங்கள் ஆரம்பத்திலே இது ஒரு இந்த பணியினை எமது நண்பர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு நாங்கள் ஆரம்பித்த பொழுது மிகவும் இக்கட்டான சூழல், பல்வேறுபட்ட பிரச்சனைகள், அவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் மிகவும் சிரமங்கள் பலதை அனுபவித்திருக்கின்றோம். ஆனால் இந்த மாணவர்களுடைய கல்விக்காகவும் இந்த மாணவர்களுடைய செயற்பாட்டுக்காகவும் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம், மன அழுத்தங்கள் எல்லாம் ஒரு அற்ப விஷயம் என்று நான் இப்பொழுது இந்த மனப்பூர்வமாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். இந்த உலகத்திலே கல்விதான் மிகவும் முக்கியமான விஷயம்.